அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி வந்து ஓஎம்ஆரில் ஒரு சில அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது. பழைய ஓஎம்ஆர் அப்டேட்டு தான் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. என்ன டீட்டெயில் அப்படின்னா, பழைய ஓஎம்ஆரில் நீங்கள் கவுண்டிங் பேஜ் வைஸ் கவுண்டிங் இருக்கும்ல, இரநூறு கொஸ்டின்ஸ்க்கு எத்தனை ஏ, எத்தனை பி, எத்தனை சி, எத்தனை டி அப்படின்னு. இப்போ அது எல்லா கவுண்டிங்குமே தூக்கிட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. அதை பற்றி தான் இப்போ நம்ம இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கான செய்தி வெளியீடை பார்த்துருவோம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்தி எண் நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, நாள் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. செய்தி வெளியீடு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஓஎம்ஆர் விடைத்தாளில் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. புதிய ஓஎம்ஆர் விடைத்தாளின் மாதிரி படிவமானது ஓஎம்ஆர் ஷீட் சாம்பிள் எனும் தலைப்பில் தேர்வாணைய இணையதளத்தில் W W dot T N P S C G O V dot in பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. தேர்வர்கள் நான்கு இலக்க வினா தொகுப்பு எண்ணை அதற்குரிய வட்டங்களில் கருமை நிற பந்து முனை பேனாவை பயன்படுத்தி கருமையாக்க வேண்டுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் ஓஎம்ஆரின் விடைத்தாளின் பக்கம் ஒன்று பகுதி இரண்டில் தேர்வர்கள் உறுதி மொழி அளித்து கையொப்பமிட வேண்டும். ரொம்ப சிம்பிள். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு கொஸ்டின் புக்லெட் கொடுப்பாங்கல்ல, அதில் இது வரைக்கும் ஒரு பத்து டிஜிட்ஸு பன்னெண்டு டிஜிட்ஸ் நம்பர்லாம் இருக்கும். இப்போ வெறும் நாலு டிஜிட் நம்பர் தான் இருக்கும். அதை நீங்கள் ஃபுல் பண்ணாலே போதுன்றாங்க. மேலும் தேர்வாணையத்தால் நடத்தவிருக்கும் இனிவரும் அனைத்து ஓஎம்ஆர் தேர்வு முறைகளும் பங்கேற்கவுள்ள தேர்வர்கள் புதிய ஓஎம்ஆர் விடைத்தாளை நன்கு படித்து அறிந்து தெரிந்து கொண்டு தேர்வெழுதுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதான் இதுக்கான அப்டேட்டு. இப்போ அந்த சாம்பிள் ஓஎம்ஆரை பார்த்துருவோம். இதான் பார்ட் ஒன்று, பக்கம் ஒன்று, தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் பகுதி ரெண்டு இருக்கா. கருமை நிறமுடைய பந்து முனை பேனாவை மட்டுமே பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருப்பு கலரில் இருக்கக்கூடிய பால் பாயிண்ட் பேனாவை யூஸ் பண்ணணும். ஜெல்லோ வேறு மைக்ரோடிப் ஸ்கெட்சோ இந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ளூ கலர் பேனாவும் யூஸ் பண்ணக்கூடாது. வரிசை எண் அவங்க ஆல்ரெடி கொடுத்துருவாங்க. இதில் நேம் ஆஃப் the candidate எல்லாமே அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி வந்துடும், உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி வந்துடும். Name of the candidate, register number, subject, centre, review date and session, இது எல்லாமே ஆல்ரெடி என்ன செய்வாங்க, அவங்க பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. தயவு செய்து இந்த சைடு இருக்க பார்கோடில் எதுலையும் கை வச்சிடாதீங்க. பார்கோடில் ஒரு சின்ன கிராச் கூட இருக்கக்கூடாது. பார்கோடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இது எல்லாமே அவங்களே ஃபுல் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து பாருங்கள், வினாத்தாள் தொகுப்பு எண், இதான் ரொம்ப முக்கியம். வினாத்தாள் தொகுப்பு எண்ணா, நீங்கள் எக்ஸாம்ஸ் ஹால்குள்ள உட்காந்தோன்னே ஹால் சூப்பர்வைசர் வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கொஸ்டினோட புக்லெட் நம்பர் தருவாங்க, ஒரு புக்லெட் தருவாங்க. அதில் ஒரு நான்கு இலக்க எண் இருக்கும். இதற்கு முன்னாடி வரைக்கும் பன்னெண்டு இலக்க எண், பத்து இலக்க எண்ணுன்னு இருக்கும். இப்போ வந்து வெறும் நான்கு இலக்க எண் தான். அதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நாலு காலத்தில் குறித்து கீழே அதுக்கு ஏற்றாப்புல ஷேர் பண்ணணும். இப்போ பாருங்களேன், நாலாயிரம்னு வச்சுக்கோங்க. அப்போ அதில் நாலு ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு போடுறீங்க. அப்போ ஃபஸ்ட்டு காலத்தில் நாலுக்கு நேராக ஷேர் பண்ணுறீங்க, அடுத்த காலத்துக்கு ஜீரோ, அடுத்த காலத்துக்கு ஜீரோ, அடுத்த காலத்துக்கு ஜீரோ. அப்போ ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையாக கொண்டு வந்துட்டாங்க. புக்லெட் நம்பரை உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி கொடுத்துட்டாங்க. புக்லெட் நம்பர் எழுத வேண்டியது, அது கீழே நீங்கள் ஷேர் பண்ண வேண்டியது வெறும் நாலே நாலு நம்பர் தான். வினாத்தாள் தொகுப்பு எண். தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினாத்தாள் தொகுப்பு எண்ணை கீழே உள்ள கட்டங்களில் கருமை நிற மையுடைய பந்துமுனை பேனாவால் சரியாக எழுதி அதன் கீழே உள்ள சரியான வட்டத்தை கருமையாக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மேலே நாலு நம்பர் எழுத போகிறீங்க, நாலு நம்பருக்கு நேராக இங்கே கீழே என்ன செய்ய போகிறீங்க, ஷேர் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். தேர்வரால் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண்ணே இறுதியானது. நீங்கள் ஒரு இடம் ஷேர் பண்ணிங்கன்னா அதுக்கடுத்து ஷேர் பண்ணக்கூடாது, அதான் இறுதியானதுன்னு சொல்கிறாங்க. சரியாக கருமையாக்கப்படாத நிலையில் ஓஎம்ஆர் வினாத்தாள் செல்லத்தக்கதாகும். அந்த நாலு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் தப்பாக நீங்கள் எழுதிட்டீங்க அல்லது தப்பாக அடிச்சிட்டிங்கன்னா அந்த அந்த வினாத்தாள் என்ன செய்யாதான், செல்லத்தக்காது அப்படின்றாங்க. அதனால் நீங்கள் அந்த நாலு நம்பரை ரொம்ப பொறுமையாக எழுதி கீழே ஈஸியாக டிக் பண்ணிடலாம். இப்போ ஜீரோ ஜீரோ பன்னெண்டுனா ரெண்டு இடத்துல ஜீரோ டிக் பண்ண வேண்டியது, அடுத்து ஒன்று, அடுத்து ரெண்டு, இது மாதிரி ரொம்ப சிம்பிள் தான். முன்னாடியெல்லாம் நிறையா நம்பரை நம்ம என்ன செய்யணும், ஷேர் பண்ணணும். இப்போ வெறும் நாலே நாலு நம்பர் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கீழே பாருங்கள், to be darked by the okay. இது வந்து தேர்வை அறை கண்காணிப்பாளர் செய்ய வேண்டிய ரெண்டு விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து கீழே போங்க, தேர்வரின் உறுதிமொழி, டிக்ளரேஷன் ஆஃப் the candidate, இதான் ரொம்ப முக்கியம். ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் இரண்டில் உள்ள அறிவுரைகளை படித்து அறிந்து கொண்டேன். மேலும் ஓஎம்ஆர் விடைத்தாளில் உள்ள அனைத்து விவரங்களையும் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண் உள்ளிட்ட என்னால் சரிபார்க்கப்பட்டது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, புக்லெட் நம்பர் நான் மேலே எழுதியிருக்கிறது என்னால் சரிபார்க்கப்பட்டது, அது சரிதான், நான் எழுதியிருக்கிறது சரிதான் அப்படின்னு நீங்கள் அதை வாட்ச் பார்த்துட்டு கீழே கையெழுத்து போடணும், தேர்வரின் சைன் அப்படின்னு. அரசு, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தேர்வரின் கையொப்பம் இல்லை இல்லை எனில் விடைத்தாள் செல்லத்தக்கதாகும். நீங்கள் இந்த இடத்துல கையெழுத்து போடலை அப்படின்னா அந்த ஓஎம்ஆர் செல்லத்தக்கதாகும் அப்படின்றாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த இடத்துல கையெழுத்து போட்டுருங்க. கீழே வந்து ஒரு பார்கோட் ஸ்கேனர் இருக்கும், அந்த இடத்துல எங்கேயுமே டச் பண்ணிடக்கூடாது. மூணு இடத்துல பார்கோட் ஸ்கேனர் இருக்கும். சரி, இதில் என்னென்ன அப்டே அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. பாருங்கள், வழக்கம் போல் நூறு வினாக்கள். அதுக்கு முன்னாடி மேலே ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். முன்னாடிலாம் அந்த இடத்துல ப்ரெசண்ட்டு ப்ரெசண்ட்டுலாம் இருக்கும், ப்ரெசண்ட்டு ஆப்ஷன்ட்டுலாம் இருக்கும். அந்த மாதிரி அந்த ரோலாம் தூக்கிட்டாங்க. கருமை நிற மையுடைய பந்துமுனை பேனா மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் இரநூறு வினாக்களுக்கு தவறாமல் விடையளிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இரநூறு வினாக்களுமே நீங்கள் கம்பல்சரி என்ன செய்யணும், ஷேர் பண்ணி தான் ஆகணும், ரொம்ப முக்கியம். வழக்கம் போல் ஆப்ஷனில் எதுவும் மாற்றலை, ஏபிசிடி எல்லாமே ஆப்ஷன் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. கீழே அந்த கவுண்டிங் சிஸ்டத்தையே தூக்கிட்டாங்க. கீழே அந்த கவுண்டிங் இருக்கும் பாருங்கள், அது எதுவுமே கிடையாது. அந்த கவுண்டிங்கை ஒட்டுமொத்தமாக என்ன செஞ்சுட்டாங்க, தூக்கிட்டாங்க. இப்போ இன்ஸ்ட்ரக்ஷனை பார்த்துட்டு வந்துடுவோம், என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படின்னு.
தேர்வர்களுக்கான அறிவுரைகள், இன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் the candidate. பட்டை குறி, அதாவது ஓஎம்ஆர் விடைத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள ஓஎம்ஆரை தட குறியீட்டை சேதப்படுத்தக்கூடாது. அதாவது என்னென்னா பார்கோடை எக்காரம் கொண்டு என்ன செய்யக்கூடாது, சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடைக்கான வட்டத்தை கருமையாக்குதல், பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. சரியான விக விதத்தில் என்ன செய்யணும், அதை நீங்கள் ஷேர் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியான முறையில் தான் நீங்கள் என்ன செய்யணும், அதை ஷேர் பண்ணணும். ஒரே கேள்விக்கு ரெண்டு ஆப்ஷன் அடிக்கிறது, ஒரு கேள்விக்கு அரை ஆப்ஷன் அடிக்கிறதெல்லாம் இருக்கவே கூடாது. ஒரு கேள்விக்கு ஒரு ஆப்ஷன் தான், அது நீங்கள் ரவுண்டு தெளிவாக கொடுக்கணும். புரியுதுங்களா? ஒரு ம ஒரு கேள்விக்கு நீங்கள் இரண்டுக்கு மேற்பட்ட அந்த ஷேடை அடிச்சிங்கன்னா அந்த கேள்வி செல்லத்தக்கதாகும், ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி பாருங்கள். கீழ்கண்ட காரணங்களால் ஓஎம்ஆர் செல்லத்தக்கதாகும். என்னென்ன காரணத்தினால உங்கள் ஓஎம்ஆர் வந்து செல்லத்தக்காது, என்னென்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னா, கருமை நிறம் மையுடைய பந்துமுனை பேனாவை தவிர மற்ற நிற பேனா மையுடைய பேனாவை பயன்படுத்துவது. கருப்பு கலர் பான் பான் பேனை தான் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தணும். வேறு எந்த பேனாவை நீங்கள் பயன்படுத்தினாலும் அது செல்லாது. ப்ளூ கலர் பெண்ணோ, சிவப்பு கலர் பெண்ணோ, பச்சை கலர் பெண்ணோ எதுவுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதுவும் முக்கியமாக பந்து முனை பேனா, அதாவது பால் பாயிண்ட் பென் கருப்பை மட்டும் தான் பயன்படுத்தணும், ப்ளூ கலர் பயன்படுத்தக்கூடாது. தெளிவாக கொடுத்துருக்காங்க. தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்ளக்கூடாது. ஓஎம்ஆரில் நீங்கள் எந்த ஒரு குறியீடையும் குறிக்கக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓஎம்ஆரில் நீங்கள் எந்த வித குறியீடுமே குறிக்கக்கூடாது. ஒரு சின்ன டாட் வைக்கிறதோ இல்லை எந்த சம்மந்தமாகவும் ஓஎம்ஆரை நீங்கள் எதுவுமே குறிக்காதீங்க, ரொம்ப முக்கியம். ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்றில் அதற்குரிய இடத்தில் தேர்வர்கள் கையொப்பம் இடமில்லை எனில், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனை வாட்ச் பார்த்துட்டு ஃப்ரண்ட் பேஜில் கையெழுத்து போடணும்னு சொன்னேன்னா, அதாவது என்னென்னா புக்லெட் நம்பர் எழுதிட்டு கீழே ஆமாம் என்னால் எழுதப்பட்டோன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் இருக்கும், அதில் கையெழுத்து போடணும். அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாள் அச்சிடப்பட்ட வினா தொகுப்பு எண்ணை ஓஎம்ஆரில் விடைத்தாளில் சரியாக கருமையாக்குதல் இருந்தால், சரியாக கருமையாக்கியிருக்கணும். அப்படி கரு நீங்கள் சரி சரியாக ஓஎம்ஆரை ஷேர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, மூணு இன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ப்ளூ ப்ளூ கலர் பேனாவோ வேறு எந்த கலர் பேனாவோ யூஸ் பண்ணக்கூடாது. பால் பாயிண்ட் பென் கருப்பு கலர் பேனாவோ யூஸ் பண்ணணும். அதை மீறி பண்ணியிருந்தீங்கன்னா அது செல்லத்தக்கதாகுன்றாங்க. தேவைய தேவையற்ற முறையில் பொருத்தமற்ற முறையில் எங்கேயும் கிறுக்கக்கூடாது, குறியீடு குறிக்கக்கூடாதுன்றாங்க. ஓஎம்ஆரில் நீங்கள் ஃப ஃப்ரண்ட் பேஜில் கையெழுத்து போட்டிருக்கணும். அதே மாதிரி புக்லெட் நம்பர் கரெக்டாக நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நாலு இன்ஸ்ட்ரக்ஷன். அடுத்து கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்காகவும் தேர்வர்கள் பெறும் மொத்த மதிப்பெண்ணிலிருந்து ஜீரோ பாயிண்ட், அதாவது அரை மதிப்பெண் பாயிண்ட் ஃபைவ் குறைக்கப்படும் அப்படின்றாங்க. இன்ஸ்ட்ரக்ஷனை நல்லா வாட்ச் பார்த்துக்கோங்க. கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் தேர்வர்கள் பெறும் மொத்த மதிப்பெண்ணிலிருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண்கள் குறைக்கப்படும். விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காது இருத்தல். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கேள்விக்கு நீங்கள் எந்த ஆப்ஷனுமே இல்லை அப்படின்னு அந்த அந்த காலத்தை சும்மா விட்டுருந்தீங்கன்னா, ரவுண்ட் பண்ணாமல் விட்டுருந்தீங்கன்னா அதுக்கு பாயிண்ட் ஃபைவ் மைனஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் நீங்கள் நிரப்பவில்லை எனில் அதுக்காக உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க் மைனஸ் பண்ணுறாங்க மொத்த மதிப்பெண்லேருந்து.
பக்கம் ஒன்றில் இடதுகை பெருவிரல் ரேகை பதிய வேண்டிய இடத்தில் பதியாது இருத்தல். லெஃப்ட் சைடு தம்பு நீங்கள் வைக்கணும். அப்படி வைக்காமல் இருந்தீங்கன்னா அதுக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு மைனஸ் அப்படின்றாங்க மொத்த மதிப்பெண்லேருந்து. அப்போ ரெண்டே ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் தான் உங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் பண்ண போகிறாங்க. என்னென்னா, ஒன்று வட்டத்தை ச குறிக்காமல் இருக்கிறது, கரெக்டாக குறிச்சிடணும் எல்லாத்தையும். இது எல்லாருமே ஈஸியாக பண்ணிடுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஓஎம்ஆர் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதவே ஈஸியாக பண்ணிட்டோம், இதை ஈஸியாக பண்ண மாட்டோமா? அதே மாதிரி லெஃப்ட் சைடு தம்பு வச்சிடணும். இதெல்லாம் ஈஸியாக போட்டுருவீங்க. அடுத்து கண்காணிப்பாளரோட சான்று, அதாவது அரை கண்காணிப்பாளர் இருக்கார்ல அவரோட சான்று, தேர்வரின் புகைப்படம், கையொப்பம், தேர்வு கூட அனுமதி சீட்டு, அதாவது ஹால் ஹால் டிக்கெட் சொல்லுவோம்ல அது சொல்கிறாங்க. வினாத்தாள் தொகுப்பு எண் மற்றும் இடது கை பெருவிரல் ரேகை ஆகியன என்னால் சரிபார்க்கப்பட்டதுன்னா சரியாக பார்க்கிறது. ஓகே, அதை அவங்க கையெழுத்து போட்டுருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் நீங்கள் வாட்ச் பார்த்துட்டு எந்த இடத்துல கையெழுத்து போடணும், இந்த தேர்வரின் கையொப்பம் இருக்கா இங்கே கையெழுத்து போட்டுட்டு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து இந்த இடத்துல லெஃப்ட்டு லெஃப்ட் சைடு என்ன வைக்கணும், தம்பு வைக்கணும். அதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. இடது கை பெருவிரல் ரேகை மொத்த மதிப்பெண்ணிலிருந்து பதியவில்லை எனில் பதிய வினையிலில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண்கள் குறைக்கப்படும். தேர்வரின் இடது கை பெருவிரல் ரேகை ரொம்ப முக்கியம், லெஃப்ட் சைடு தம்பு வைக்கணும். அடுத்து வினாக்களுக்கும் அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா, ஆம்னு அந்த இடத்துல கொடுக்கணும். இந்த இடத்துல என்ன கொடுக்கணும், ஆம்னு கொடுக்கணும், இல்லைன்னு கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரநூறுக்கும் இரநூறு வினாக்களுக்கும் நீங்கள் தவறாமல் விடையளிக்கணும் அப்படின்றாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன செய்யணும், நீங்கள் இந்த ரவுண்டில் ஆம்னு சொல்லி கொடுத்துடணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் இன்ஸ்ட்ரக்ஷனு. ரொம்ப ஈஸி தான் இந்த ஓஎம்ஆர். புரியுதுங்களா? நீங்கள் இதில் ஃபுல் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா புக்லெட் நம்பர் தான். அது நாலு நம்பர் தான். அதை மட்டும் புக் பண்ணிவிட்டு அடுத்து என்ன செய்ய போகிறீங்க, இந்த இடத்துல க கையெழுத்து, இந்த இடத்துல லெஃப்ட் சைடு தம்பு, இந்த இடத்துல ஆம், இவ்வளோ தான். எல்லாமே ஈஸி தான். எங்கேயுமே வந்து உங்களுக்கு என்ன செய்யலை, பேஜ் வைஸ் கவுண்டிங்க்கு கேட்கவே இல்லை. அறுபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு இந்த மாதிரி நீங்கள் எந்த நம்பருக்குமே கவுண்ட் போட்டு எத்தனை ஏ எத்தனை பி எத்தனை சி, அதே மாதிரி ப்ரெசென்ட்டுங்க ஆப்ஷன்ட்டுங்க நீங்கள் எங்கேயுமே போட தேவையில்லை. எல்லாமே அதான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடுச்சு. நீங்கள் எதுவுமே கவலைப்பட வேணாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கவுண்டிங் போடுறது நிறைய பேருக்கு தப்பு வரும். இரநூறு கொஸ்டின்ஸ்க்கு சரியாக வராது. நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூத்தஞ்சு, நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நூற்றி தொண்ணூற்றொம்பதுலாம் வரும். இரநூறு வராது. ஏதாவது இடையில ஒரு கேள்வியை விட்டுருப்போம். அப்போ அந்த கவுண்டிங்க்கு வந்து காமன் நேரம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் இனிமேல் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். இந்த ஓஎம்ஆர் ரொம்ப ரொம்ப ஈஸி. இனிமேல் வணக்கம் அனைத்து தேர்வர்களும் இதை பயன்படுத்தி அரசு வேலைக்கு செல்ல வாழ்த்துக்கள்.